என்னைக்குமே நமது பிரார்த்தனை இந்த பகுதி மக்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இருந்தாலும் சொல்லு நாம நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை செய்வது சுலபம் குறிப்பா பெண்கள் அவங்கள பத்தி கவலைப்படுறாங்க வீட்டுல உள்ள எல்லாரையும் பத்தி கவலைப்படுறாங்க வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும் குழந்தைகள் நல்லா இருக்கணும் அப்பா அம்மா நல்லா இருக்கணும் மாமனார் மாமியார் நல்லா இருக்கணும் அண்ணன் எல்லாம் நல்லா வாழணும் இப்படி எல்லா பிரியரும் நம்ம குடும்பத்துக்காக செய்வோம் குடும்பத்துக்காக பிரார்த்தனை செய்வது என்பது இந்துவின் ரத்தத்தில் இருக்கிறது ஆனா இப்போ இருக்கிற காலம் இருக்கே காலச்சூழல் நம்ம காலகட்டம் மாத்திரம் நன்றாக இருக்கணும்னு பிரார்த்தனை போதாதுங்க நாளைக்கு சாஸ்திரா கும்பாபிஷேகத்துல சாஸ்திராவோட கும்பாபிஷேகத்துல கொஞ்சம் கூடுதலா சேர்ந்து நம்ம தேசமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க நம்ம நாடு நல்லா இருக்கணும் பிரார்த்தனை பண்ணுங்க ஐயா நரேந்திர மோடி நீண்ட ஆய்வுடன் ஆரோக்கியத்துடன் இன்னும் பல ஆண்டுகள் தேசத்தை ஆட்சி வரணும்னு பிரார்த்தனை பண்ணுங்க இந்த நாடு முழுக்க தர்மத்தின் ஆட்சி வரணும்னு பிரார்த்தனை பண்ணுங்க ஏன்னா இந்த தர்மத்தை கட்டி காக்க யார் ஆட்சி செய்கிறார்கள் என்பது ரொம்ப முக்கியம் திருக்குறள் நீங்க வாசித்த திருக்குறள் தான் அதுல ஒரு முக்கியமான குரல் வருது அந்தனர் நோக்கும் அறத்துக்கும் ஆதியாய் இந்த இடத்துல அந்தனர் அப்படின்னா பிராமணர் மாத்திர அர்த்தம் இல்லைங்க தவம் செய்யறவங்க நல்லவங்க மகான்கள் அவங்களை எல்லாம் பொதுவான வார்த்தையில அந்தனர்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க அந்த அந்தனர்கள் நோக்கும் மரத்துக்கு மாதியாய் அவர்கள் செய்கிற அந்த தவத்துக்கு மாதியாய் நின்றதா மன்னவன் கோல் மன்னவன் கோல் அப்படின்னா ராஜாவோட செங்கோல் எந்த மன்னன் ஆட்சி செய்கிறான் என்பதை தான் மகான்கள் தவசீலர்கள் ஒழுக்கமா இருக்கிறவங்க நல்லவங்க இவங்களுடைய தவம் கூட எப்ப பலிக்கும் பலிக்கும் அப்படின்னு திருக்குறள் நாட்டுக்கு எதிரானவனாக வைத்துக் கொண்டு நான் கோவில் கட்டுறேன் கும்பாபிஷேகம் பண்றேன் நான் தவம் பண்றேன் தியானம் பண்றேன் பூஜை பண்றேன் அன்னதானம் பண்றேன் இப்படி எல்லாம் சொல்லும் போது முழு பயன் கிடைக்காது பலன் கிடைக்கும் நாம என்ன பூஜை பண்றோமோ பிரார்த்தனை பண்றோமோ அதற்குரிய பலன் கிடைக்கும் ஆனா மன்னன் நமக்கு எதிரானவனா இருந்தா அவன் எல்லாத்தையும் தொந்தரவு செஞ்சுக்கிட்டே இருப்பான் எல்லாத்தையும் கெடுத்துட்டே இருப்பான் அதனால சத்திரபதி சிவாஜி ஆட்சி செய்தால்தான் பூஜை புனஸ்காரம் கும்பா விஷயத்துக்கெல்லாம் முழு பலன் கிடைக்குமே தவிர அவருக்கு சீப்பு மாணிக்காபுரம் ஆட்சி தான் கிடைக்காது அவருக்கு சீப்பு இங்க என்ன வேலைன்னு கேட்கறீங்க இப்பயும் அவருக்கு சீப்பு ஆட்சியில் இருக்காங்க வேற வேற பேருந்து இருக்காங்க அவ்வளவுதான் அதனால நாடு நன்றாக இருந்தால் நாம் நன்றாக இருப்போம் நாட்டுக்காகவும் நாளை பிரார்த்தனை செய்யுங்கள் என்று இந்த பகுதி மக்களை நான் கேட்டுக்கொள்ள ஆசைப்படும் நான் நல்லா இருக்கணும் என் குடும்பம் நல்லா இருக்கணும் நான் நல்லா படிக்கணும் வேலை கிடைக்கணும் உடல்நலம் சரியாகணும் பதவி உயர்வு கிடைக்கணும் புதுசா வீடு கட்டணும் எத்தனை நாளைக்கு தான் வாடகை வீட்டில் இருக்கிறது நாங்க நட்டு போட்டுக்கணும் எல்லாம் கொடுக்க சாஸ்திரா எல்லாம் சாஸ்திரா எல்லாம் கொடுப்பாரு ஆனா நாடும் நன்றாக இருக்கணும் நாடு நன்றாக இருந்தால் நானும் நல்லா இருப்பேன் இந்த ஊர் நல்லா இருந்தா என் குடும்பமும் நல்லா இருக்கும் சின்ன உதாரணம் சொல்றேன் கொசு இருக்கு நம்ம என்ன நினைக்கிறோம் நம்ம வீட்டுல மாத்திரம் கொசு இருக்கூடாது நினைக்கிறோம் உங்க ஊர்ல கொசு இருக்கா தெரியல எங்க ஊர்ல ஏர்ஃபோர்ஸ் மேன் வீட்டு வாசல்ல படுத்திருந்தீங்கன்னா அட்ரஸ் கொடுத்துட்டு படுத்தீங்கன்னா கட்லோடு தூக்கிட்டு போய் எந்த ஊருக்கு போறாங்க கொசு அவ்வளவு கொசு இருக்கும் மதுரையில் கடுமையான கொசு

என் வீட்டை பத்தி கவலை இல்லைங்க என் ஊர்ல கொசு கூடாது ஊருக்கே போட முடியாது அப்ப என்ன செய்வோம் சாக்கடை எல்லாம் போடுவோம் அழுக்கில் தேங்காம பார்த்துவோம் குப்பை கோலம் எல்லாம் சுத்தப்படுத்துவோம் எங்கேயுமே கொசு உற்பத்தி ஆகிற இடத்துலயே போய் மருந்து அடிச்சு அந்த கொசு முட்டைகள் காலி போடுவோம் எல்லா நாளாக நாளாக அந்த ஊர்லயே கொசு இருக்காங்க கொசு அதிகபட்சம் ஒரு கிலோமீட்டர் பறக்க வைக்கிறாங்க இந்த ஊர்ல கொசு ஒழிச்சாச்சுன்னா பக்கத்து ஊர்ல எவ்வளவு கொசு இருந்தாலும் நீங்க வராது ஏன்னா கொசு அவ்வளவு தூரம் பறந்து இங்க வராது அப்ப என்ன மணக்கிற ஊர்ல கொசு இல்லைன்னா மணக்கரையில இருக்கிற எந்த வீட்லயும் கொசு இருக்கா நம்ம வீட்டுல மாத்திரம் கொசு இருக்க கூடாதுன்னு நினைச்சா ஊர்ல கொசு இருக்கிற வரைக்கும் வீட்லயும் கொசு இருக்கு உங்களுக்கு புரியறதுக்காக இந்த சின்ன உதாரணம் சொல்லு அதே மாதிரிதான் ஊர் நல்லா இருக்கணும்னு நினைச்சா நம்ம என்ன நினைக்கிறோம் என் வீட்டுக்காரர் மாத்திரம் குடிக்கூடாதுன்னு நினைக்கிறோம் என் வீட்டுக்காரர் குடிக்க கூடாது அவர் பைக்ல போறாரு குடிக்காம போறாரு சந்தோஷம் இருந்தாலும் ஒருத்தர் குடிச்சிட்டு வரானே தாரமான வண்டி ஓட்டிட்டு வர்றானே அவனால நல்லா இருக்கிறவங்களுக்கும் இல்ல பாதி போகுது அப்ப என் வீட்டு ஆம்பளை குடிக்க கூடாதுன்னு மாத்திரம் நீங்க பிரார்த்தனை பண்ணுறத விட எந்த ஆம்பளையும் குடிக்க கூடாதுன்னு பிரார்த்தனை பண்ணு ஐயோ அப்பா நம்மளை சுத்தி உள்ள அண்ணன் தம்பி ஊர்ல உள்ளவன் மாமா சித்தப்பா பக்கத்து வீட்டுக்காரர் எந்த வீட்டுக்காரர் யாருமே ஆம்பளை அப்பறம் யாரும் குடிக்கூடாது பகவானே காப்பாத்தவர் சொன்னா யாரும் குடிக்க மாட்டா பிரச்சனை நம்ம நம்ம வீட்டுக்கார மாத்திரம் குடிக்கூடாது எங்க அண்ணன் மாத்திரம் குடிக்கூடாது என் தம்பி மாத்திரம் குடிக்கூடாது இப்படி ஒன்னொன்றையும் பொதுநலத்தோடு கூடிய பிரார்த்தனை செய்யும் போது அதன் பலன்கள் நமக்கு வரும் அதனால வரக்கூடிய உயர்வுகள் நமக்கு வரும் அதனால இந்து பிரார்த்தனையை நமது தர்மத்தை காக்கிற பிரார்த்தனையை பொது நலனுக்கான பிரார்த்தனையை வைத்துக் கொள்ளுங்கள் அப்போ எங்க குடும்பத்துக்காக அதையும் சேர்த்து தான் சொல்றேன் குடும்ப சேர்த்து தான் பொதுநல பிரார்த்தனை சேர்த்து செய்யுங்கன்னு சொல்றேன் அப்படி இல்லைன்னா நமது குடும்பங்களை காப்பாற்ற முடியாம இருக்கும் எனக்கு என்ன மகிழ்ச்சி தெரியுமா இவ்வளவு நூற்றுக்கணக்கான கணக்கான சகோதரிகளை பாக்குறப்ப எனக்கு இவ்வளவு மகிழ்ச்சியா இந்த நேரத்துல டிவி பார்த்து சீரியல் பார்த்து நேரத்தை வீணடிக்காம சினிமாவுக்கு போறேன் ஆக்கம் பாக்கம்னு போறேன் வீணடிக்காம நகரங்கள்ல மாதிரி பாய் ஃப்ரெண்ட்ஸ் கல்ச்சர் இல்லாம மணக்கரை கிராமத்துல இந்து பண்பாடோடு ஆன்மீகத்தோடு சகோதரிகள் இப்படி தெய்வத்தை நினைத்து விளக்கு பூஜை செய்கிறீர்களே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி என்பது கருத்து குடும்பத்துக்குள்ள இருக்கிற ஒற்றுமை உணர்வு தர்ம எல்லாம் எங்க இருந்து வரும்னா தான் வரும் தெய்வத்துக்கு நமக்கு அதெல்லாம் வரும் அப்போ எப்போதும் நமது வாழ்க்கையில தெய்வத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் ஒரு இடம் இருக்கணும்னா

தமசோமா ஜோதிர் கமய அப்படின்னு சொன்னா இருட்டிலிருந்து ஒளிக்கு என்னை அழைத்து செல் அசத்தியத்திலிருந்து என்னை சத்தியத்திற்கு அழைத்து செல் இது நம்ம உபனிஷத்துல வரக்கூடிய பிரார்த்தனை அப்படி ஜோதிர் கமய அப்படின்னு சொல்லி ஒளி வடிவத்தை நோக்கி நாம போறோம்னா நம்ம வாழ்க்கையில இருக்கிற இருடும் நீங்க போகுதுனாரு இதன் மூலமா நமது குடும்பங்கள் எல்லாம் உன்னிடையே போகுதுன்னா அது பெண்கள் சக்தி இருக்க மகத்தான விவேகானந்த சாமி சொல்றாரு ஆண்கள் ஆயிரம் பேர் ஐநூறு ஆண்டுகள் ஆனாலும் செய்ய முடியாத பணியை நமது சகோதரிகளிடம் விட்டு பாருங்க அவர்களால் ஐநூறு ஆண்டு காலம் செய்ய முடியாத பணியை ஐந்து ஆண்டுகளில் ஐம்பது பெண்கள் சாதித்து விடுவார்கள் அப்படின்னு சொன்னால் விவேகானந்த பெண்கள் சாதித்து விடுவாங்க பெண்கள்கிட்ட விட்டுருங்க அந்த எவ்வளவு நம்பிக்கை பாருங்க பெண்கள் மேல எவ்வளவு நம்பிக்கை இந்துத்துவம் என்பதே பெண்மையை கொண்டாடுகிற ஒரு மதம் மற்ற எல்லாம் எப்படி எனக்கு தெரியாது

மற்ற நாடுல்லாம் நாட்டை பத்தி சொல்றப்போ தந்தை நாடுன்னு தான் சொல்லுவோம் ரஷ்யா அப்படின்னு சொல்லுவோம் ஜெர்மனி அமெரிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க நாடுன்றது அவங்களுக்கு தந்தை நாடு இந்தியாவில் தான் நாடு என்பது தந்தை நாடு இல்ல தாய் நாடு மதர் இந்தியா அப்படின்னு சொல்லுவோம் அப்போ நாட்டை தாயா பார்க்குறோம் மொழியை தாயா பார்க்குறோம் நதிகளை தாயா பார்க்குறோம் இந்த பூமியை பசுவை பூமாதான்றோம் கோமாதான்றோம் இப்படி எல்லாவற்றையும் தாயின் வடிவமாக பார்க்குற ஒரு பண்பாடு நம்ம நாட்டில் தான் இருக்கு அதனால ஆண்களை விடவும் சகோதரிகளுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கு தர்மத்தை காப்பாற்றுறது ஏன்னா தர்மம் எங்கேயாவது டிஸ்டர்ப் ஆகும் எங்கேயாவது தர்மம் இன்னலுக்கு ஆளாகிறது தாக்குதலுக்கு ஆளாகுதுன்னா முதல்ல பாதிக்கப்படுறது பெண்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க வெளிநாட்டில வெளிநாட்டுல இருந்தெல்லாம் படையெடுத்து வந்தாங்க வெள்ளக்காரன் வந்தான் முகலாயன் வந்தான் மத்தான்சு வந்தான் யாரோ வந்தான் அப்படிலாம் வரும்போது அரசர்கள் அவங்க தர்மத்தை மறந்து காப்பாற்றாமல் ஒற்றுமை இல்லாமல் அவர்களுக்கும் சண்டையிட்டுக் கொண்டதுனால அதிகமாக பாதிக்கப்பட்டது நமது தான் பெண்கள் தான் இன்னசென்ட் அப்பாவே பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க ஏன் தர்மத்துக்கு பெரிய பிரச்சனை